கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அண்ணா சிலை எதிரில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபேரணி மற்றும் மருத்துவ முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் காவல்துறை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவையொட்டி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் மருத்துவ முகாம் காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு சங்கர், துணை போலீஸ் சூப்பிரண்டு ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு முழுவதும் 1-1-2023 முதல் 31-1-2026 வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் பொருட்டு கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசக பதாகைகளுடன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி கிருஷ்ணகிரி புதிய பஸ் நிலையம் அண்ணா சிலை அருகில் தொடங்கி ஊர்வலம் பெங்களூர் சாலை வழியாக அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. இதில் சாலை பாதுகாப்பு விதிகள், ஹெல்மெட்டின் அவசியம், விபத்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகள் ஏந்தியபடி சென்றனர். இதில் கரகாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் யமன் வேடமிட்ட கலைக்குழுவினர் ஹெல்மெட் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சென்றவர்களை பிடித்து இழுப்பது போல் நடித்து காட்டினார்கள். தொடர்ந்து 5 ரோடு ரவுண்டானா முக்கிய வீதிகளில் விபத்தை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். எனவே பொதுமக்கள், வாகன ஓட்டுநர்கள் சாலை விதிகளை முறையாக கடைபிடித்து விபத்தில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் தெரிவித்தார்.
இருக்கணும். அதுக்கு போதிய பாதுகாப்பு விழிப்புணர்வோட நம்ம வந்து சாலை விதிகளை கடைபிடித்து நடந்து கொள்ளணும். இந்த நிகழ்ச்சியில பெருந்திரளா கலந்து கொண்ட அனைவருமே வந்துட்டு இந்த கலந்து கொண்ட சமூக ஆர்வலர் சந்திரமோகன் மற்றும் அனைத்து பத்திரிகை நண்பர்கள்.